ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து நாங்கள் கிளம்பியாச்சு கோவிலுக்கு. இங்கேயே டைம் ஆயிடுச்சு, அதனால் இங்கே வீடியோ எடுக்க முடியல. இவ்வளோதான் இன்ட்ரோடக்ஷன். எல்லாம் கிளம்பி ரெடியாக இருக்கிறாங்க வெளியில். அங்கே போயிட்டு கோவிலில் போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வெளியில இருக்காங்க. எதுக்கு வண்டி போட்டு வைக்கிறதுக்கு நான் எடுத்துட்டு வரேன். அட இரு, நானும் வந்து நிற்கிறேன்.
எதுக்கு?
செல்ஃபி எடுக்கிறாங்கல்ல.
சாமி கூட தான் எடுப்பாங்க, ஆசாமி கூடலாம் எடுக்க மாட்டாங்க.
ஏன் எடுக்க மாட்டாங்க? காலையில் எடுத்துட்டு போனாங்க பரமேஸ்வரன் பிறந்த நாளுக்கு எடுத்தாங்க. ஸ்டேட்டஸ்.
அது பிறந்த நாள் இருக்கிறவங்க எடுப்பாங்க, சும்மா வரவங்க போகிறவங்களாம் எடுப்பாங்களா நம்மளை?
நீங்களும் வரீங்க வாங்கிங்களே தெரியுங்களா?
சரி எடுங்கப்பா, அவரு வளைச்சு வளைச்சு எடுங்க. டிபியில் வச்சிருங்க. ஏன்னா ஸ்டேட்டஸ் பார்த்தா அது டிபியில் வச்சிருங்க. நான் எதுவுமே சொல்ல.
பொட்டு எங்க
ஆ? அவரு சரஸ்வதி பூஜை ஞாபகத்தில் இருப்பாராட்டக்குது.
ஐயோ, வைக்கிறாரு.
வேண்டாம் வேண்டாம்,
பரவாயில்ல, வைக்கிட்டு விடுங்க, நல்லதுதான்.
அவர் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாரு. நீங்க
நிறைய வைக்கிறது நல்லது வைங்க.
சரஸ்வதி பூஜை மாதிரி வைக்கிறாரு அவரு. ஏன்
பூசைக்கு வைக்க முடியல, அது மாதிரி வைக்கிட்டுங்க.
அவர் கிண்டலுக்கு சொல்றாரு, எல்லா பக்கம் வச்சுட்டீங்கன்னு. மறுபடியும் போய் சீட்டு. நீங்க சொன்னா அப்புறம் ஏன்னா நீங்க சொன்னா அப்புறம் கேட்கணும்ல.
நான் என்ன சொன்னேன்?
சீட்டுக்கு வைங்கிறீங்க, வைக்க வேண்டிய இடத்துல வைக்கல பாத்தீங்களா? கண்ணாடிக்கு.
கண்ண கிளாஸ்க்கு ஒரு பொட்டு சென்டரில் வைக்கணும்.
கிளாஸுக்கு வைப்பாங்க அப்போ. ஒரே சிரிப்பு தான் அவருக்கு இந்த வருஷம். அடே சாமி, ஒரே சிரிப்பு.
அவர் என்னைக்கு சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும். இந்த
நான் சொல்ல சரியா போச்சா?
நேற்று சொன்னார் அவர் எனக்கு, இன்னைக்கு நீங்க அவருக்கு.
நல்ல வாழ்த்து சொன்னேன்னு காலையிலேருந்து பொழுது வரைக்கும் சிரிச்சுட்டே இருந்தேன்.
ஆமாங்க.
அப்ப வருஷம் பூரா நல்லா இருக்கும். கஷ்டமே இருந்தாலும் அந்த போயிடும்.
ஆமாங்க, கஷ்டமே இல்லாத வச்சுட்டு
சுகாஸ், அங்கே போய் நில்லு.
எடுத்து வர நான் ஃபோன் பண்ணேன்.
சரி சரி, பரவாயில்லைங்க. ஏதோ நம்ம தாய் கைவிடவே இல்லை எங்களை.
வந்தது கரும்பு வாங்கிட்டு போனாங்க.
ஆமாங்க, அது அதோட சந்தோஷமான செய்திங்க. கரும்பு முதல் முதல் தாய் வண்டிக்குள்ள வெய்யி அப்படின்னு கொடுத்துருக்குது.
அது கொண்டத்துக்கு வந்த கரும்பு.
ஏன், அது எப்பேற்பட்ட விசேஷமான கரும்பு, சாதாரண கரும்பா?
அது நான் கேட்டதுனால கிடச்சி. ஏன்னா
நீ கேட்காம முதல்ல கொடுத்தேன்ல, அதுக்கப்புறம் தான் எனக்கு பெரிய சிலையை வேணும்னு சொன்னக்கடி பண்ணி உள்ள எடுத்து வந்துருக்கேன்.
அதுவும் கொடுத்துருக்குறாரு.
பரவாயில்ல, இதுல ஓம் நல்லா வரைஞ்சிட்டாரு அன்னைக்கோட இன்னைக்கு.
அருமையா வரைகிறாரு அவரு.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல.
ஆமாங்க.
எக்ஸ்பீரியன்ஸ். ஆ.
ஆமாம்.
எத்தனை சாமி!
அது மஞ்சள்ல போட்டா
எத்தனை வண்டி வேற ஆத்தாளுக்குங்க போசுக்கு.
அவர் வச்ச பக்கமெல்லாம் வைங்க.
நீ என்ன பண்றது?
என்ன பண்றது? சாமி.
ஆராதனா, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
எல்லா பக்கம் வச்சிருக்கிறாரு.
கோவிலுக்கு வந்தா சாமி கும்பிடணும்.
எல்லா பக்கம் வச்சிருக்கிறாரு. பாருப்பா. இந்த வண்டிக்கு.
அரளிப்பூ சரம் ஒரு 40 முழம் வாங்கிட்டு வாங்க.
எதுக்கு அவர் சொல்லிட்டு பாரு கிண்டலுக்கு. அப்புறம் அவர் உண்மையா சொன்னீங்கன்னா செய்ய மாட்டா. அப்படி புலி வருது புலி வருதுன்னு வரல, அப்புறம் பார்த்தா புலி வந்து நம்மளையும்பாங்களா, அந்த கதையாயிரு. அப்புறம் 40 சரம்னா நீங்க
அதாவது வண்டி சுத்தியும் போடுறது பொட்டில் தனக்கு வச்சுக்கிறாரு, பூ போட வேணாமா?
உடனே சொல்றா அப்படி அரளிப்பூ 40 சரம் வாங்கிட்டு வர சொல். என்ன மூளைன்னு பார்த்தீங்களா? ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்கறது இல்லை. இங்கேயும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கேயும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க. போனை கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு. ஆராதனா கீழே வா.
இங்க வா, சாமி கும்பிடலவா?
காற்று வேற அடிக்குது.
சரி, என்னமோ வந்துட்டு விட்டுருங்க. அங்கே ஒன்று உட்காந்துட்டு இருக்குது பாருங்க, கோவம் வந்து ஃபோன் கொடுக்கலன்னு. அங்கே போய் எங்கே வந்தாலும் ஃபோனு ஃபோனு ஃபோனுங்கிறீங்க. எல்லா குழந்தைங்களும் எப்படி விளையாடிட்டு இருக்கிறாங்க பாருங்க கோவிலில். இவங்க ரெண்டு பேரும் என்னமோ ஃபோனு ஃபோனு ஃபோனுன்ட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க.
சாமி கும்பிடுங்க நல்லா, அம்மா கும்பிடுங்க. அம்மா பாரு எத்தனை
இந்தா புடி.
புது பொண்ணு மாப்பிள்ள.
சரி சரி. அதான் அதான்.
கார்த்திகை மாதத்துல மகள் கல்யாணம் ஆச்சு.
சரி சரி.
10 ரூபா நோட்டே இல்லையா? இப்போ போகிற சும்மா அந்த 500 ரூபாய் நான் எடுத்து.
பரவாயில்ல, அதனால நம்மளதெல்லாம் எடுத்துக்கலாம், நம்மளதெல்லாம் கணக்கே இல்லை. வாங்க.
அது எல்லா பக்கம் எடுத்து எடுத்து பழக்கமாயிடுதுங்க.
வை, போட்டு வச்சுக்கலாம்.
பரவாயில்ல, நீங்களே எடுத்துக்கணும் அப்படிம்பாங்கன்னா அது கோயிலுக்கே அது.
பாபு.
கல்யாணம் மூச்சு வச்சது கொரோனா டைமில். அப்புறம் வீடியோ வந்து யூடியூப்ல அனுப்பிட்டேன்ல.
ஆனந்தி.
ஜேஎஸ் மகள்.
எலுமிச்சம்பழத்தை அரைஞ்சு.
பைக்கில்
எரியுது பாருங்க கண் மாதிரி.
ஆ, வீடு ஃபஸ்ட்டுங்கண்ணா.
இந்தாங்க.
பெரிய
பெரிய பழமாக கொடுத்துட்றீங்களா? ஏ, கனி கனி தானே, எதாத்தான் இருந்தானே.
எப்படி அறியணும் பாரு.
ம், எப்படி எக்ஸ்பர்ட்டா?
ஆமாம், இங்கேருந்து கத்தி தொலைகிட்டு வரணும்.
ஆமாங்க, எப்படி கத்தியாக அருமையாக இருந்துச்சுங்க.
கத்தி இதெல்லாம் வீட்டு வரணும், அதை வச்சு.
ஆமாம்பா.
அப்பா, கம்ப்யூட்டர் காலங்கிறது கரெக்டாக இருக்க மாட்டேங்குது.
செஞ்சதாரு.
என்ன புல்லா சாரெல்லாம் கீழே போயிடுச்சு.
எல்லா பூசுக்கும் எப்படி போகணும்.
ஆ, இது கத்திலேயே அரிஞ்சிருக்கலாம் மாட்டேங்குது, சாரே இல்லையே.
கார் இருக்குது.
நான் கொடுமையிலும் கொடுமையிலும் கொடுமை.
அதனால தான் உழுகுது.
ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு போதும்.
வா சுகாஸ், சாமி கும்பிடும் போது இங்க வா.
சரி, அப்படியே நீங்க நாலு வாட்டி வீசிடலாம்.
சீக்கிரம் வா.
ஏ வா ஆரம்பம், அது யாருன்னு.
வெளியே சுத்தணுங்கிறாங்க, வா.
ஆராதனா.
அது இறக்கிடுவாப்பா.
தேங்காய் சுத்தணுங்கிறாங்க, வா.
ஆறாவது நாள் பாரு, உள்ள உட்காந்துருக்குது.
சரி விடுங்க, அவங்க குழந்தைங்க விடுங்க.
பாட்டு பாட்டு.
வச்சுக்கல வச்சுக்கல, கற்பூரம் இருக்கு. ஏன்?
எவ்வளோ எவ்வளோ.
காற்று அடிக்கல.
மாட்டு அங்கே இங்கேயும் வீசுது.
முன்ன சேரங்கிட்டு கேட்டுங்கண்ணா.
உப்பு சர்க்கரையெல்லாம் வைக்க சொன்னீங்க. இது பழைய வண்டி.
அதுக்கு அரும்பே வச்சாச்சுல, நீ என்ன?
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு.
இந்த மாதிரி பண்ணா நீ அங்கேயே இருக்கணும். நீ வந்து சாமி கும்பிடாத போகணும் போகணுன்ட்டு. தெய்வத்தை பாரு, எப்படி அம்மா எப்படி நல்லா நம்மளுக்கு எப்படி பார்த்துக்குது.
போட்டு.
லட்சுமி அம்மா.
எல்லாரும் வாய் மடக்கிறது இல்லை.
ஆமா, நீ இறங்குறது எல்லாம் பார்க்கறக்கும் இல்லைங்க ஜனங்க. அந்நேரத்தில் ஓடியாந்த, ஆனால் பார்க்கவே முடியலைங்க.
இல்லை, மாமா காப்பாற்றி நான் தான் முதலாக இருந்தேன்.
ஆமாங்க, நீங்க தான்.
ஆதார் நோட்டு கொடுப்பேன்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
வேணும்ல கொடுப்பேன்.
இந்த குடுப்பனை இருக்கணுங்களே.
சரி, வச்சிடலாமா?
சரி.
வீடியோ எடுக்கிறாரு.
வீடியோவா?
எஸ்.
அடா பாவத்தானே, சிலமா நின்றுக்கிற வீடியோ எடுத்துட்டு போட்டோ எடுங்கண்ணா தெளிவா. உங்களை வீடியோ எடுத்தது போட்டோ எடுத்ததுக்கு எவ்வளவு? 500?
ஆமாம், யூடியூப்ல உனக்கு வசூல் ஆகும்ல.
வீடியோவில் கூட 500 வராது.
கொடுப்பாங்களா? வசூல் கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க, 500 ரூவாயெல்லாம் வராது.
எப்படி கேட்குறாரு பாரு வேகரமா.
எவ்வளோ வரும்?
பார்க்கறது பொறுத்துங்க, பார்க்கறது பொறுத்து வருங்க,
சொல்கிறேன். யூடியூப் ஆரம்பிக்கிறீங்களா?
ம், சாமி இது போட்டால் கூட அனுப்பிச்சிடலாம்.
சொல்கிறேன்.
பார்க்கறது பொறுத்து வருங்க காசு.
வியூஸை பொறுத்து வரும். எவ்வளோ வியூஸ் போதோ அதை பொறுத்து
ஆ.
ஆமாங்க, நிறைய இப்போ 10 லட்சம் அப்படியெல்லாம் பார்த்தாங்கன்னா பணம் வருங்க. இல்லைன்னா 100 ரூபா 50 ரூபா இப்படித்தான் வருங்க.
ம், இல்லை, அமௌண்ட் போட்டால் போட்டு விடலாம்.
போட்டு விட்ருவீங்க நீங்கள்.
எப்படி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிக் கொடுங்க.
ஆ,
இதில் வந்துச்சு ஃபேஸ்புக்கில், இதான் ஃபேஸ்புக்லேயே, இது யூடியூப்லேயே வந்துச்சு, இப்படி ஆரம்பிங்க. ஆ, அது இது பண்ணால் வரமாட்டேங்குது.
ஆமாங்க, அதெல்லாம் ரொம்ப இதுங்க.
யூடியூப்லேயே வரும்.
அதுக்கு பாரு, சில்வர் பட்டனே வாங்க முடியாதுங்க. அது எல்லாம் மாறி மாறி வருதுங்களாமா. அதெல்லாம் ரொம்ப இந்த படிக்கிறது எப்படி படிச்சவங்களுக்கு தான், உங்களுக்கே தான் பையனுக்கெல்லாம் தெரியுங்க. அதெல்லாம் கரெக்டாக பண்ணீங்கன்னா நீட்டாக வந்துடும். இல்லைன்னா அப்புறம் மாறி போச்சுன்னா வராது.
இல்லை, உங்களுதெல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க.
மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா பிளாக்கு.
இப்போ ஒன்றுமே ஸ்டேட்டஸ் வச்சாவே 150 பேர் பக்கமாக பார்க்குறாங்க.
சரி, இங்கே பார்க்குறாங்க. இல்லை, அது வந்துங்க, அது அந்த ஐடி கார்டு, உங்களுடைய ஆதார் நம்பர் எல்லாம் கரெக்டாக போட்டு அட்ரஸ் கரெக்டாக போட்டு.
இப்போ யூடியூப்பில் போட்டால் எவ்வளோ பேர், எத்தனை பேர் பார்ப்பாங்க? உலகத்தில் பிறவி மாசரை எண்ணிய பொருள் எல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுடைய பவித்திரமாக பன்னவன் மலரை பணிந்து போற்றோம். அஸ்மி தேவாலய பிரவேசிதாலய ஸ்ரீ வச்சனாகிதான பிரசாத சித்திரஸ்து சர்வ பீட சித்திரஸ்து லட்சுமி
ஆனா கோடையில் எடுத்து வச்சுட்டு
ஆமாம், எடுத்து தட்டு வேணுமா? எடுத்துக்கோ.
ம்.
ம் ம் புதுசாக ஒன்று வாங்கி வந்து வச்சுக்கோ. புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கு நீ வச்சுக்கோ. ம், கோயில் தட்டு கிடைக்காம.
முதல் முறையாக நம்ம சொந்த வண்டியில் போய் கொண்டிருக்கிறோம்.
ம்.
சாமி கோவிலில் திருப்தி இன்னைக்கு அவ்வளோ திருப்தியாக சாமி கும்பிட்டு.
அது என்னமா சாமி முகத்தை பார்த்தா அங்கேயே உட்காந்துக்கலாம்னு இருக்குது.
ஆமாம், எவ்வளோ நேரம் உட்காந்துட்டே இருந்தோம்,
மாட்டுக்கண்ணு வேற வெயில் கிடக்குதேங்கிற காரணத்துக்காக எந்திரிச்சு வந்து, இல்லைன்னா நான் அங்கேயே இருந்துக்குவேன்.
கூட்டம் இல்லையா அதனால.
இது வர்றக்கே மனசு வர மாட்டேங்குது. திரும்ப திரும்ப அதை போய் பூசை பண்றாங்க, அதை போய் பாக்குறோம், உட்காந்துக்கிறோம்.
ஆமாம், நான் மறுபடியும் இப்போ போய் பார்த்துட்டு பூ வாங்கிட்டு வந்துட்டேன்.
மறுபடியும் போய் பார்த்தா அது முகத்தை பார்த்தா அங்கேயே உட்காந்துக்கிறேன்.
ம்,
என்னன்னே தெரியல எனக்கு. அங்கேயே இன்னைக்கு பொழுதுக்கு இருந்துக்கலாம் போல இருக்குது.
ஆமாம்.
அப்படி உண்மையாலுமே
ஆராதனா சுகாஸ் பாருங்க, ஆராதனாவும் சுகாசும் சும்மா ஃபோனுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டு அப்பா வெளியில வந்தும் நிம்மதியா இருக்கிற கூட மாட்டேங்கிறாங்க.
ஒரு ஒரு அடுத்த பக்கம் கோயில் குளத்துக்கு வந்தா உண்மையால் சாமி கும்பிட்றனா வாங்க. ரெண்டு பேரும் போனுக்கு சண்டை போடுறதா இருந்தா வீட்லயே இருந்துக்குங்க.
பெட்ரோல் அடிக்கலையா? பெட்ரோலு.
ஃபோன் பேசிட்டு இருந்தேன், நான் கேட்கலன்னு பார்த்தா அப்புறம் சரி.
ஏனுங்க தம்பி இப்போ பெட்ரோல் அடிங்க.
அப்புறம் அடுத்த டைம் எடுத்து வரும்போது எடுத்துக்கலாம்.
இப்ப எத்தனை கழிச்சுட்டு வந்தீங்க பெட்ரோல் தாட்டுமா?
ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுதான் நம்ம வண்டி எடுத்தாச்சு ஒரு வழியாக. ஆம்னி தான் எடுத்தோம். எப்போவுமே எனக்கு ஆரம்பத்துலேருந்தே இதுதான் ஆசை, எடுக்கணும் எடுக்கணும்னு ஆரம்பத்துலேருந்தே ஆசை. அதுக்கப்புறம் ஈகோக்கு மாறினேன். இது கொஞ்சம் அது கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்குதுன்ட்டு. அப்புறம் மறுபடியும் இதே கிடச்சிருச்சு எனக்கு. அதுலேயும் நான் நினச்ச மாதிரி சில்வர் கலரே கிடச்சிருச்சு. ரொம்ப திருப்தியாக இருக்குது மனசுக்கு. ஓகே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஆராதனாக்கும் சுகாஸ்க்கும் நியூ இயர் ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். ரெண்டு பேர் சொன்ன வச்சே கேட்கறதில்ல. இந்த வருஷத்துல இருந்தாவது சொன்ன வச்சு கேட்டு நல்ல பசங்களாக இருக்கணும்னு வாழ்த்துங்கள். நானும் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஆ சுகாஸ்,
நான் இன்னும் சொல்லவே இல்லவா.
இல்லை அங்கே நில்லு, நின்று சொல்லு.
நான் உட்காந்து சொல்றேன், எனக்கு கால் வலிக்கு.
சரி இது சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என் இனிய சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான சப்ஸ்கிரைபர் குடும்பத்தினர் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தில் உங்களுக்கு எல்லா நலங்களையும் வளங்களையும் கொடுக்கும் ஆண்டாக அமைய
இப்படி வைமா தலைய, இப்படி வச்சு.
வேண்டும் என்று மனமாற வாழ்த்திக்கிறேன். இது என்ன புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் இன்னைக்கு வந்து புத்தாண்டு அன்று ஆமணிக்கு போய் பூசை போட்டு அந்த ஆத்தா பச்சைநாயகி அம்மன் பார்த்தா அவ்வளவு திருப்தியாக இருக்குதுங்க நண்பர்களே. நீங்களும் எல்லா கோயிலுக்கும் போயிங்க. இன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போய் யார் யாருக்கு என்னென்ன கோயிலுக்கு போகிறதுக்கு முடியுமோ அந்த மாதிரி போய் நல்லா இறைவனை தரிசித்து நல்லா நீண்ட ஆயுளோட வாழணும்னு நான் வாழ்த்திக்கிறேன்.
அப்புறமா இன்னைக்கு வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் எந்த மனஸ்தாபமும் இல்லாமல் சந்தோஷமா இருங்க.
ஆமாம்.
அதான் ஒரு நம்பிக்கை.
ஆமாங்க. இன்னைக்கு பூரா சந்தோஷமா சிரிச்சுட்டு நல்லா இருங்க. வாழ்நாள் முழுவதும் சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும் நீங்க.
ஆமாம், இதே போல் நிறையா ஆங்கில புத்தாண்டை கொண்டாடணும்.
ஆமாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
சாமி முகத்தை பார்த்தா அவ்வளவு உண்மையாலுமே எனக்கு இந்த புத்தாண்டு ரொம்ப திருப்தியான புத்தாண்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கும் இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கணும்.
ம்.